Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரஜினி சார் இப்போ வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங்காக இப்போ தூத்துக்குடி போயிருக்காரு. அங்கே வந்து இப்போ ரெண்டு நாளாக இந்த படத்துக்கான ஷூட்டிங்ல வந்து ஈடுபட்டுருக்காங்க. நாம் வந்து பார்த்த ஒரு விஷயம்னாக்கா, ரஜினி சார் ஏர்போர்ட்டில் வரும்போது அங்கே தூத்துக்குடியில் அங்கே இருக்க ஒரு கோடி மக்கள் எல்லாருமே அவருக்கு வந்து ஒரு சிறப்பான வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. அதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதில் நான் ஸ்பெஷலாக பார்த்த விஷயம்னாக்கா, ரஜினி சார் அவருடைய ரசிகர் மன்றம் சார்பாக ரஜினிகாந்த் ஃபவுண்டேஷன் மூலியமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பல நிவாரணப் பொருட்கள்லாம் அவர் வந்து கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த மழையினால அந்த வெள்ளத்தினால எவ்வளோ பாதிப்புகளாக இருக்காங்கன்னு தெரியும் நமக்கு தூத்துக்குடி மாவட்டம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ரஜினி சார் அவருடைய அந்த ஃபவுண்டேஷன் அவருடைய ரசிகரை வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியுமோ நலத்திட்ட உதவிகள்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ குறிப்பாக சொன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய அந்த பாமர மக்கள் ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய அந்த மக்களுக்கு உதவி செஞ்சிருந்தாங்க. ஸோ ரஜினி சார் இப்போ அந்த ஊருக்கு ஷூட்டிங் வரும்போது அவர் ஒரு மன நினைவாக வருவார் அப்படின்ற மாதிரி நான் நேற்று பேசியிருந்தேன். இப்போ இந்த படத்தோடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரெண்டு நாளாக வந்து எடுத்துருக்காங்க, ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வந்து எடுத்துருக்காங்க அந்த ஷூட்டிங்கை. ஸோ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து இப்போ வந்து ஒரு ஒரு சில ஸ்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ லீக் அவுட் ஆயிருக்கு. So Rajini sir as usual பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்காரு, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ரொம்ப யங்காக காட்டியிருக்காங்க, இன்னும் யங்காக காட்டியிருக்காங்க. ஜெயிலர் படத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருப்பாரு. இந்த படத்துல இன்னும் பார்த்தீங்கன்னா அவர் சூப்பராக இருக்கிறாரு. ஆனால் அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டில் வந்து இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக இருக்கு. ஏன்னா அந்த ஸ்டில்ல ரஜினி சார் கூட அங்கே நிற்கிறது வந்து ஃபகத் ஃபாசில் இருக்காரு. ஸோ இது வரைக்கும் நம்ம ரஜினி சாரோடைய புகைப்படங்கள், ரஜினி சாரோடைய வீடியோஸ் தான் நம்ம பார்த்துருந்தோம் வேட்டையன் படத்துலேருந்து. முதல் முறையாக அந்த படத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு கேஸ்டோடைய ஒரு போட்டோஸ் வந்திருக்கிறது இதுதான் முதல் முறை. அதுலேயும் சிறப்பான விஷயம்னாக்கா அவங்க நிற்கிற இடம் நீங்கள் அந்த ஃபோட்டோ நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும். பின்னாடி வந்து ஒரு பிளாக் போர்டு இருக்கு, அங்கே ஏதோ வாசகம் எழுதியிருக்கு, பின்னாடி வந்து சார்ட்லாம் இருக்கு. ஸோ அதை பார்க்கும்போது ஏதோ ஒரு ஸ்கூல் மாதிரி தான் இருக்கு, ஒரு துவக்க பள்ளி, ஒரு ஆரம்ப துவக்க பள்ளி மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு ஷூட்டிங் எடுக்கிறாங்க அப்படின்னும் போது ஏதோ கண்டிப்பாக இது எஜுகேஷன் சிஸ்டம் சம்மந்தமாக இந்த படம் ஏதோ பெருசாக பேச போகுது அப்படின்ற மாதிரி நம்ம முதல்ல முதல்ல இந்த படத்தோடைய ஆரம்ப கட்டத்தில் நம்ம பேசின ஒரு விஷயம் இந்த இடத்துல மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கொஸ்டின் எழும்புது. ஸோ எஜுகேஷன் சம்மந்தமாக ஏதோ ஒரு விஷயம் நடக்குதா, அந்த இடத்துல ஏதாவது என்கொயரி பண்றாரா, இல்லை அந்த இடத்துல ஏதாவது விஷயம் பாடம் எடுக்கக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதா? ஏன்னா கூட வந்து ஃபகத் ஃபாசில் இருக்காரு. ஸோ அவர் இந்த படத்துல வந்து வில்லன் ரோல் பண்ணல, அவர் வந்து ரஜினி சாருக்கு அடுத்தபடியாக அவர் வந்து ஒரு முக்கியமான சப்போர்ட் ரோல் தான் பண்றாரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்ப அவர் இந்த படத்துல வந்து ஏதாவது ஒரு டீச்சர் மாதிரி வராரா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஒரு கான்வர்சேஷன் மாதிரி ஏதாவது இருக்குமா அந்த சீன் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.